வாங்க, இன்றைக்கி மிளகு தக்காளி சமைக்கிறதுக்கு நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம மிளகு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகு தக்காளியோட பயன்கள் அப்படின்னு பார்த்தா உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த மிளகு தக்காளிங்க. இது வாய்ப்புண் மட்டும் இல்லைங்க, வயிற்று புண்களையும் சரி பண்ணுவதற்கு இந்த மிளகு தக்காளி ரொம்ப பயன்படுதுங்க. இது சிறந்த வலி நிவாரணியாகவும் செயல்படுது. மாதவிடாய் காலத்தில் வர வயிற்று வலி, அப்புறம் மூட்டு வலி, அப்புறம் மூட்டு பிடிப்பு போன்ற வலிகள் நீங்க இது சிறந்த நிவாரணியாக இந்த மிளகு தக்காளி செயல்படுதுங்க. மிளகு தக்காளி கல்லீரலுக்கு ரொம்ப நல்லதுங்க. நமக்கு கல்லீரல் பாதிப்போ இல்லை மஞ்சக்காமாலையோ வந்து அப்புறம் அதுலேருந்து குணமாயிட்டு வரோம் அப்படின்னா அடிக்கடி இந்த மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டு வந்தால் அந்த பாதிப்பிலேருந்து சீக்கிரமாக மீண்டு வந்துடலாங்க. ஏன்னா மிளகு தக்காளி கீரை கல்லீரலுக்கு ரொம்ப நல்ல. சமைக்கிறதுக்கு தேவையான கீரைகளை பறிச்சாச்சு. வாங்க சமைக்க போகலாம். பறிச்சுட்டு வந்த மிளகு தக்காளியை நம்ம இந்த தலையெல்லாம் பறித்து சமைக்கிற மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம பறிக்கும்போது இந்த பூவையும் சேர்த்து பறிச்சிடலாம். இந்த பூவையும் விடாதீங்க, பூவுலேயும் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. இந்த மிளகு தக்காளியில் நிறைய காய்கள் இருக்குது. நம்ம காய்கள் பறித்து இதை புளிக்குழம்பு வைக்கிறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகா கட் பண்ணியாச்சு, எடுத்து வச்சிடலாம். அடுத்தது உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணணும். உருளைக்கிழங்கு நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு, எடுத்து வச்சிடலாம். அடுத்தது மிளகு தக்காளி கீரையை பறித்து அலசி ரெடியாக வச்சுருக்கோம். இதையும் கொஞ்சம் தூளாக கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு இலை பெருசு பெருசாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் பொடியாக தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானோடனே 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்தோடனே அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். அடுப்பை நல்லா கம்மியாக வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு வறுப்பட்டோன்னே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச மிளகாயை சேர்த்திடலாம். பொடியை நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்திடலாம். அடுப்பானல கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க இதில் சேர்த்திடலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க மிளகு தக்காளியை அதில் சேர்த்திடலாம். இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிடலாம். வேகிற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கீரை நல்லா வெந்து வணங்கி வந்துருச்சு. இதை மூடியை திறந்து அடிக்கடி கிளறி விட்டுக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கீழே நல்லா சுண்டிடுச்சு, தண்ணி இல்லாமல் நல்லா வெந்து வணங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை மூடிக்கு கம்மியாக தேங்காய் துருவலை இதில் போட்டுடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடாக சாப்பாடு போட்டு அதில் இந்த பொரியலை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பாப்பாவுக்கு ஊட்டி பார்க்கலாம். மிளகு தக்காளி கீரை பாப்பா எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம்.
மிளகா தக்காளி கீரை சூப்பரா இருக்கு.
மிளகு தக்காளி கீரை இதை மாதிரி உருளைக்கிழங்கோட சேர்த்து கொடுத்தா மிளகு தக்காளி கீரையில் இருக்க கசப்பு உருளைக்கிழங்கு இழுத்துரும். குழந்தைங்க கீரை கசக்குதுன்னு சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நல்லா ஆரோக்கியமான உணவாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மத்தியான சாப்பாட்டுக்கெலாம் கொடுத்தா நல்லாயிருக்கும். இதை மாதிரியான ஆரோக்கியமான தகவல் உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள்.